ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான பேக்கரி ஸ்டைல் கோகனட் பன் தாங்க பார்க்க போகிறோம். வீட்லேயே சிம்பிளாக இந்த தேங்காய் பண்ணை வந்து செஞ்சிடலாம். ரொம்ப சிரமப்படாமல், ரொம்ப மாவு பிசையறக்கு அழுத்தம் கொடுத்து பிசையாமல் ஈஸியாக வீட்லேயே இந்த தேங்காய் பண்ணை எப்படி செய்யறதுன்னு தாங்க காமிச்சிருக்கேன். இதோடவே க்ரீம் பண்ணும் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரே மாவுலேயே நம்ம க்ரீம் பண்ணையும் தேங்காய் பண்ணையும் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் முக்கால் கப் போல வெது வெதுப்பான பால் வந்து எடுத்திருக்கேங்க. நம்ம கை பொறுக்கிற சூடு இருக்கிற மாதிரி பால் வந்து சேர்த்துக்கோங்க. இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். வெது வெதுப்பான பால் சேர்த்தாதான் ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகி வரும். இப்போ நல்லா கலந்துட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலயே ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிரும். இப்ப பாருங்க, ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிருக்கு. ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆயிருக்கான்னு பாக்குறதுக்கு இப்போ ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆயிருக்கு. இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. நல்லா நொர நொறையா மேல வந்து மாவு மாதிரி பொங்கி வந்திருக்கு பாருங்க. ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆனாதான் பன்னு வந்து நல்லா சாஃப்டா கிடைக்குங்க. இதோடவே ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்கிறது இருநூத்தி ஐம்பது எம்எல் கப்புங்க. கால் டீஸ்பூன் போல உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மைதா மாவு உப்பு சேர்த்து நல்லா வந்து ஃபுல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்ப நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கால் கப் போல தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு நல்லா வந்து சப்பாத்தி மாவோடவே கொஞ்சம் லூஸா தான் இந்த மாவு வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா கையில ஒட்டுற மாதிரி தான் இருக்கு மாவு. ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா பிசைஞ்சிங்கனாலே கையில ஒட்டாம மாவு வந்து நல்லா திரண்டு வந்துடும். இப்போ பாருங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் போல நல்லா விடாம பிசைஞ்சுக்கிட்டு இருந்தேன். மாவு வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதுலயே ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம நார்மலா சப்பாத்தி மாவு மாதிரி தான் பிசைய போறோம். இப்போ ஆயிலை வந்து ஃபுல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ அவ்வளவுதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். நம்மளுக்கு இப்ப பிசைஞ்ச மாவுல இருந்து டபுள் சைஸுக்கு நல்லா வந்து ரைஸ் ஆகி வரும். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துலயே நம்மளுக்கு ரைஸ் ஆயிடும். நம்ம கிளைமேட் பொறுத்து நம்மளுக்கு ரைஸ் ஆகிறதுக்கு டைம் வந்து எடுக்கும். சம்மர் கிளைமேட்ல இருந்தா சீக்கிரமாவே ரைஸ் ஆயிடும். இப்போ நம்ம தேங்காய் பன் ரெடி பண்றதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன கேக் டின் வந்து எடுத்திருக்கேன். கேக் டின்னுக்கு பதிலாக நீங்க பிளாட்டா இருக்கிற ஒரு பிளேட் கூட எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கேக் டின் தான் எடுத்திருக்கேன். இதுல ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து நல்லா கிரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிரீஸ் பண்ணி விட்டுட்டு டின்னு சைஸுக்கு தகுந்த மாதிரி பட்டர் ஷீட் வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. அதையும் வந்து போட்டுக்கிறேன். நமக்கு பன்னு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறம் டிமோல் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாவே இருக்கும். நம்மளோட மாவு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேன். டபுள் சைஸ்க்கு நல்லா ரைஸ் ஆயிருக்கு. இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. மாவு நல்லா ரைஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நம்ம டின் சைஸுக்கு தேவையான அளவுக்கு மாவு வந்து எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி கை வச்சு தேவையான சைஸுக்கு வந்து பிரிச்சுக்கிற மாவை ஒரு கை அளவு இருக்கிற மாதிரி மாவை வந்து நான் பிரித்து வச்சுருக்கேங்க. சப்போஸ் உங்களுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் மாவு எக்ஸ்ட்ராவாக எடுத்து டின் சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாவு வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரைக்கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதோடவே ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் ஸ்வீட்னஸ்க்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரைக்கு பதிலாக கரும்பு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடி இருந்தால் கூட நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் போல் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்ம உள்ளே வைக்கிற தேங்காய் ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கிற இந்த மாவு மேலேயே ஓரங்களில் படாமல் நம்ம நடுவுலையே ஃபுல்லாக வந்து தேங்காய் ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுக்கலாம். சைடெல்லாம் வந்து அதிகமாக ஸ்டஃபிங் வெளியே போகாத மாதிரி நடுவில் மட்டும் வச்சுக்கோங்க. மேலே வைக்கிறதுக்கு மீதி இருக்கிற மாவில் ஒரு உருண்டையை வந்து நான் பிச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ ஒரு உருண்டையை பிச்சு எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கிறதுனா தேய்ச்சிக்கலாம். அந்த டின் சைஸுக்கே மறுபடியும் வந்து இந்த மாதிரி நான் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்காம கொஞ்சம் லேசாக நம்ம பரட்டி மட்டும் விடுறதுக்கு தேய்ச்சிக்கலாம். இப்போ நல்லா தேய்ச்சிட்டு மேலே வச்சு இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் கவர் பண்ணிடுங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி அதே மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம பன் வந்து ரைஸ் ஆகி வரும்போது ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வராமல் இருக்கும். இப்போ மேலே வந்து சீல் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சீல் பண்ணிட்டேன். சைடெல்லாம் எதுவுமே தெரியாத மாதிரி நல்லா சீல் பண்ணிட்டு இதுக்கு மேலேயே ஒரு டீஸ்பூன் போல் பாலை வந்து மேலே நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நல்லா மேலே வந்து தேய்ச்சி விட்டுக்கிறேன். பால் வந்து தேய்ச்சி விடுறனால நம்மளுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ மீதி இருக்கிற மாவை நம்ம வந்து க்ரீம் பண்ணுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற மாவையும் அதே போல் நல்லா உருட்டிட்டு இன்னொரு டின் வந்து சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். அதில் வந்து அப்படியே வச்சுக்கலாங்க. டின் சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சு நல்லா தட்டிட்டு வச்சுக்கலாம். இப்போ டின் சைஸுக்கு தகுந்த மாதிரி நல்லா தட்டிட்டு இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு மேலேயும் லைட்டாக வந்து பால் வந்து மேலே வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி விடுறதுனால நம்மளுக்கு பன்னோட கலர் வந்து மேலே நல்லா டார்க் கலர்ல கிடைக்கும். இப்போ இதையும் அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். ரெண்டு பன்னுமே நல்லா ரைஸ் ஆகி வரட்டும். இப்போ ரெண்டு பன்னையுமே நல்லா வந்து மூடி வச்சிருந்தேன். ஒரு பத்து நிமிஷத்துலயே பார்த்தீங்கன்னா நல்லா ரைஸ் ஆயிருக்கு. நம்மளோட கோகனட் பன் வச்சிருந்த அந்த டின்லையும் நல்லா ரைஸ் ஆயிருக்கு. நம்ம பிளெயினா பன் வச்சிருந்தோம், அதுலயும் பாத்தீங்கன்னா நல்லா ரைஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு டின்னையும் நம்ம ஓவன்ல வந்து செட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஓவன்ல தான் பேக் பண்ணிக்க போறேங்க. நூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ்ல ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. கேஸ்ல கேஸ்ல வைக்கிற மாதிரி இருந்தா மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் நீங்கள் வந்து பண்ணை வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம கேஸில் வைக்கும்போது மேலே வந்து கலர் வராது. ஆனால் ஓவனில் வச்சு எடுக்கும்போது அழகாக மேலே வந்து நல்ல ப்ரௌன் கலர் கிடைக்கும். இப்போ ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் போல் நூற்றி எண்பது டிகிரியில் நான் பேக் பண்ணி எடுத்துட்டேங்க. நம்ம பன் வந்து ரெடி ஆயிடுச்சு.
மேலே நல்லா சாஃப்ட் ஆகிறக்காக நான் பட்டர் வந்து மேலே லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேங்க. இப்போ ரெண்டு பன்லேயும் இது போல் நான் பட்டரை வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். பட்டரை நல்லா தேய்ச்சிட்டேன். அப்படியே வந்து நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். நம்ம பட்டர் ஷீட் போட்டிருந்தனால ரொம்ப ஈஸியாகவே டிமோல்ட் ஆயிடுச்சு பாருங்க. நல்லா சூடாக இருக்கும் போதே டிமோல்ட் பண்ணிடுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு டின்னோட சேர்த்து நம்மளுக்கு சூடாக இருக்கும்போது லைட்டாக வேர்த்த மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்மளோட தேங்காய் பண்ணும் அழகாக டிமோல்ட் ஆயிடுச்சு. நம்மளோட சாதா பண்ணும் டிமோல்ட் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே வந்து ஒரு சுத்தமான டவல் போட்டு மூடி வச்சிருவோம். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ரீம் பண்ணு செய்யறதுக்காக நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து சேர்த்துருக்கேங்க. பட்டர் சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்பூன்லேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இதுலேயே ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு பவுடர் சுகர் வந்து சேர்த்துக்கிறேன். பவுடர் சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்துட்டேன். நம்ம கொஞ்சமான அளவு செஞ்சிருக்கிறனால நான் பீட்டர் யூஸ் பண்ணலை. நீங்கள் அதிக அளவில் க்ரீம் பன் செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பீட்டர் யூஸ் பண்ணி நல்லா பீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பண்ணும்போது நல்லா இன்னுமே ஸ்டிஃப் பீக்கில் நம்மளுக்கு க்ரீம் வந்து கிடைக்குங்க. நான் இப்போ சின்ன பண்ணாக இருக்கிறனால கொஞ்சமாக தான் நம்மளுக்கு க்ரீம் தேவைப்படும். அதனால இந்த மாதிரி ஸ்பூன்லேயே வச்சு நல்லா விஸ்க் பண்ணிட்டு நம்ம வந்து க்ரீம் ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ அவ்வளோதான், நம்மளோட க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கோகனட் பன் வந்து நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நம்மளோட கோகனட் பண்ணை நான் கட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக உள்ளே இறங்குது பாருங்க. நல்லா டேஸ்டியாக சாஃப்டாக வீட்லேயே நம்மளோட bakery style coconut bun ready ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிள் தான். நம்ம மைதா மாவுல செஞ்சிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணி செய்யலாம். ஆனா டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஒரிஜினலா வேணும்னா நீங்க மைதா மாவுல செஞ்சீங்கன்னா அப்படியே கடையில கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். இப்போ நம்ம தேங்காய் பன் பாருங்க, கட் பண்ணிட்டேன். எவ்வளோ சூப்பராக ஸ்டஃபிங் எல்லாம் வச்சு சூப்பராக ரெடி ஆயிருக்கு பாருங்க. டேஸ்ட்டும் நம்மளுக்கு அப்படியே கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். எந்த வித டிஃப்ரென்ஸுமே இருக்காது. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் வந்து கோகனட் பண்ணை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம க்ரீம் பன் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக செஞ்ச பண்ணை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா க்ரீமை வந்து உள்ளே வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம நார்மலாக செஞ்ச பன் கூட எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த மாதிரி நாலாக வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே வந்து க்ரீம் வைக்கிறக்காக இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் பண்ணுற மாதிரியே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ளிட் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பட்டர் க்ரீமை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கடைகளில் ஒரிஜினல் பட்டரில் வந்து பண்ண மாட்டாங்க, மார்கரைன் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் செய்யும் போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக ஒரிஜினல் பட்டர் யூஸ் பண்ணி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே வந்து நல்லா இந்த மாதிரி பட்டரை ஃபில்லிங் பண்ணிட்டு லைட்டாக வெளியவும் இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுக்கலாம். டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த க்ரீம் பண்ணு. நம்ம தேங்காய் பண்ணுக்கு ரெடி பண்ண கோகனட்டும் அந்த டூட்டி ஃப்ரூட்டியும் போட்ட அந்த மிக்ஸையே லைட்டாக இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான கோகனட் பண்ணும் க்ரீம் பண்ணும் ரெடி ஆயிடுச்சுங்க.
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. வீட்லேயே குழந்தைங்க கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியாக கோகனட் பன்னும் க்ரீம் பன்னும் ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நம்ம பேக்கரிஸில் வாங்குறத விட இது வந்து ரொம்பவே ஹெல்த்தி. பேக்கரிஸ்ல எல்லாம் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் கோகனட் பன்னையும் க்ரீம் பன்னையும் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.